கோவையில் தேசிய அளவிலான மிகப்பெரும் குதிரையேற்ற லீக் போட்டி 3 நாட்கள் நடைபெற உள்ளது. ஈக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜீனஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் இந்தியாவின் மிகப்பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியை கோவையில் வரும் ஜூலை 4ம் தேதி முதல் 6ம் தேதி வரை நடத்த உள்ளனர். இந்த நிகழ்ச்சி பற்றிய செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவிநாசி சாலை நவ இந்தியா பகுதியில் உள்ள அலெக்சாண்டர் ஈக்வெஸ்ட்ரியன் கிளப்பில் நடைபெற்றது. இதில் இண்டிஜீனஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடுவின் தலைவர் AS சக்தி பாலாஜி செய்தியாளர்களிடம் பேசுகையில்.
முன்னாள் பொருளாளர் இருக்காரு. இப்போ அவர் போயிட்டு ரிசைன் பண்ணி போயிட்டாரு. இப்போ இன்னாள் பொருளாளர் தான் இருக்காரு.
ஸோ இன்னைக்கு வந்து ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீகோட இது நடக்குது, ப்ரெஸ் மீட் இருக்குது. அது பத்தி பேசலான்னு தான் பார்த்து இது பண்ணியிருக்கோம். ஸோ ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன் லீக் வந்து பார்த்தீங்கன்னா India's first league which is going to be the historic event. First டைமாக கோயம்புத்தூரில் நம்ம பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் வந்து இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி ரெண்டும் கம்பைன் பண்ணி அது ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹானரபிள் மினிஸ்டர் ஏ ராஜா வந்து இது ஓப்பன் பண்ணுறாரு. ஸோ இது வந்து ஜூலை 4, 5, 6 3 நாள் நடக்குது. 3 டே ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து inaugural event, second and third day வந்து ஷோ ஜம்பிங் ஈவெண்ட் 2 நாள் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 teams from various states participate பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் 6 பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரிஸ் வந்து 110 centimetres and 120 centimetres ரெண்டு கேட்டகரி இதில் இருக்குது. ஸோ இதோட பாயிண்ட் சிஸ்டம் வந்து ரெண்டு கேட்டகரியும் அக்ரிகேட் பண்ணி, ஸோ யார் ஹையஸ்ட் பாயிண்ட்ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட்.